எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து இயற்கை முறையில் மாம்பழம் பழுக்க வைக்கிறது எப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் நாங்களே செஞ்சது, எங்கள் அம்மா தான் செய்கிறாங்க. நாங்கள் வருட வருடம் இதை செய்வோம். இப்படி இதை செஞ்சு தான் சாப்பிடுவோம். உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது வைக்கோல் ஒரு கூடையில் வந்து வைக்கோலை கீழே போட்டு அதுக்கு மேலே வந்து கொன்னை பூவை வந்து உருவி போடுவோம். கொன்னை கொன்னை பூ நிறைய சிட்டியில் போனால் தெரியாது. கொன்னை வந்து ரொம்ப ஹெல்தி, உடலுக்கு ரொம்ப நல்லது. அந்த பூவெல்லாம் உருவி போட்டு, சரிங்களா, அதுக்கு மேலே மாம்பழத்தை வந்து அடுக்கி அதுக்கு மேலே கொன்னை பூவை மறுபடியும் உருவி போட்டு வைக்கோலை வச்சு பழுக்க வச்சு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து பழுத்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுவோம். ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதாவது நேச்சுரலாக இயற்கை மாம்பழம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அளவுக்கு அதிகமாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம செரிமான மண்டலம் செரிமான மண்டலத்தை ரொம்ப பாதுகாக்கும், ரொம்ப செரிமானத்துக்கு அது உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிகரிக்கும். மாம்பழம் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடணும். நோய் எதிர்ப்பு சக்தி அது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். தோல் ஸ்கின் தோல் ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப நல்லது, சரிங்களா. அதனால் வந்து மாம்பழத்தை வந்து இது மாதிரி பழுக்க வச்சு சாப்பிடுங்க, அவாய்ட் பண்ணாதீங்க. வில்லேஜில் இருக்கவங்க, சிட்டியில் இருக்கவங்களும் இதெல்லாம் பாருங்கள். இப்படியெல்லாம் இதெல்லாம் நம்ம தமிழோட பண்பாட்டு முறை. தமிழர்கள்லாம் இது மாதிரி நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டாங்க, வாழ்ந்தாங்க, மூளை நல்லா வளர்ந்துச்சு, அறிவாக இருந்தாங்க, ஆற்றலாக இருந்தாங்க, வீரமாக இருந்தாங்க. எல்லாமே வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, சரிங்களா. இயற்கைக்கு மதிப்பு கொடுங்க.